Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, முன்னேற்றம் தரும் மாதமா, எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்கள் லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்மராசியில் இருக்கார். குழப்பம் இருந்துட்டே இருக்கு. உடல்ல ஒரு அசதி, சோர்வு, எடுத்த காரியங்கள்ல ஒரு தெளிவின்மை, என்னவோ போயின்னு இருக்கு போங்க, அப்படி இருக்கு. ஏங்க எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னா சில பேர் வந்து ஆ நல்லா இருக்கேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் உங்களை கேட்டாக்க ஏதோ போயிட்டு இருக்குங்க, வண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர ஒரு சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் ஜென்மராசியில் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் மாற்றி யோசி அப்படி எடுத்துக்கணும். எப்படின்னா சனீஸ்வர பகவான் ஜென்மராசியில் இருக்கார், அதை அப்படியே மாற்றி யோசிக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு உற்சாகமாக இருக்கணும், அப்படியே கலகலப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் அவர் தான் மந்தகாரகன். மந்தகாரகன்னா என்ன, அவர் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆறுது. ஏன்னா பின்னோக்கி வரணும், வக்ரம் அதிசாரம்னு ஏதோ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனுஷா அந்த மனுஷர்கள் என்ன பண்ணணும், நம்மளோட கடமைகளை சரிவர அப்படியே செஞ்சுட்டு இருந்தா கண்டிப்பா சனீஸ்வர பகவானோட நமக்கு நல்லதுதான் நடக்கும். சரியா? அதனால உடல் அசதி, சோர்வு, ஒரு பிச்ச பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு சுறுசுறுப்பு அதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, உத்வேகம், உற்சாகம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள்ங்க. இருந்தாலும் சில காரியங்கள்ல உங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். மூன்றாம் பார்வையா உங்களோட மூன்றாம் இடத்தை தான் பார்க்குறாரு. ஸோ முயற்சிகளை மேற்கொள்ளணும். முயற்சிகளை தடை பண்ணுவார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்போ கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். அடுத்தபடியே ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ திருமணத்தில் தடை பண்ணுவார், நண்பர்கள்ட்ட பிரச்சனை பண்ண வைப்பார், கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனையை வைப்பார். ஆனால் என்ன, நம்ம இது மூணையும் நம்ம அப்படியே மாற்றி காமிக்கணும். எப்படின்னா அந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் நமக்கு கிடைக்கிற மாதிரி நடக்கிற மாதிரி நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். அதேமாரி நண்பர்கள்ட்ட தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் பண்ணிக்காமல் அவங்கள அப்படியே தள்ளிட்டு போயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கூட்டாளிகள் எல்லாம் அப்படியே அனுசரித்து போயிட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம இப்படி எடுத்துக்கணும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தையே பார்க்குறாரு. ஸோ தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்துலலாம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். டென்ஷன் என்ன, ஒரு இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலையை ஒரு ஒரு வாரம் கழிச்சு முடிப்பீங்க. அவ்வளோ லேசியாக மெதுவாக பண்ணுவீங்க. அதைத்தான் நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றி பரபரப்பாக இருந்து கட கட கடன் செஞ்சீங்கன்னா நல்லது. ஆனால் கண்டிப்பாக செய்வீங்க மீனராசி அன்பர்கள். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்கன்னா குரு. ஸோ குரு மகான்கிறதுனால எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் செய்யணும், சரியா? இருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால நீங்கள் சமாளிப்பீங்க. இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய். எப்போவுமே நான் சொல்லுவேன், செவ்வாய் பயிற்சியும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து செவ்வாய் ரொம்ப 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 அனுகூலம். ஏன் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. ஐயா எவ்வளோ பைசா வந்தாலும் பரவாயில்லையா, ஆனால் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் வரணும். பணம் இருக்கு, ஹோட்டலில் போய் உக்காந்துட்டீங்க, ஒரு இட்லிக்கு மேலே உங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா இவ்வளோ பணம் வச்சு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட முடியல, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு தான் பாக்யாதிபதியும் இவர் தான். அப்படிங்கிறதுனால செவ்வாயை நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த செவ்வாய் வந்து உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், நீச்சம் அடைஞ்சிருக்கார். அதனாலேயே கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக சில குழப்பங்கள், குழந்தைகளோட முன்னேற்றம் என்னவாகுமோ அப்படிங்கிற ஒரு இது அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது ஆன்மீக விஷயங்களில் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். இருந்தாலும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அற்புதம். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது திக்பலம். அது ஆறாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று, புரியுதா? மூணு ஆறு பத்து பதினொன்று, பத்து தான் திக்பலம். மூணு ஆறு பத்து பதினொன்னுல வரும்போது உபஜயஸ்தானங்கள். இதுல இந்த கிரகங்கள்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு தைரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், ஆற்றல் இருக்கும், எல்லா விஷயத்திலும் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். தொழிலை இப்படி தான் பண்ணணும், உத்தியோகத்தில் இப்படி தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு டாப் மோஸ்ட்டாக வர்றதுனால சக நண்பர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும், கூட்டாளிகள்லாம் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் புதிய கூட்டாளிகளும் வந்து சேருவாங்க. சில பேருக்கு உப தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு வரும். அதாவது கிளை தொழில்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு அந்த வட்டி கட்டுறது, கடனை சுமையை குறைக்கிறது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, கவலைப்பட வேணாம். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு இதாங்க, யார் எப்படி போனாலும் சரி, நீங்கள் எப்படி போனாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒரு பகை ருண ரோகம் அப்படின்னாலே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அதிபதி. அப்போ அவர் வந்து எங்கே இருக்காருன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம்ங்கும்போது முயற்சிகள் பலிதமாகும், உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அதே மாரி இளைய உடன் பிறப்புகளின் இல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்து குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை கொண்டு வரார். அப்ப பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்களின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும்.
நாலு ஏழு குடை அதிபதி புதன் சகாயஸ்தானத்தில் இருக்கார், மூன்றாம் இடம் மாத ஆரம்பத்தில். ஆனால் ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்கள் சுகஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஆட்சி ஆட்சி அமைக்கிறார் அப்படிங்கும்போது பத்ரராஜ யோகம் உண்டாருது. அதனாலேயே உங்களுக்கு பெருமாளோட அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அறிவு திறன் விருத்தியாகும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வாய்ப்புகள் மிளிரும். அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும் சரி சூப்பராக இருக்கும். அடுத்தபடி இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்துள்ளார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக விஷயங்கள் கைகூடும். அடுத்தபடியாக மூன்று எட்டு குடை அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்து அதிபதி, அஷ்டமாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். தனவரவு தாராளமாக வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான எந்த ஒரு விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும் வாங்கி போட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு இது. அதேமாதிரி இளைய உடன் பிறப்புகளுக்காக நீங்கள் சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வரான்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சகாயாதிபதி சகாயஸ்தானத்திலே வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அற்புதமான தன்னம்பிக்கை அதிகரித்து உத்வேகம் ஏற்றக்கூடிய ஒரு நேரம். அதனால இந்த நேரத்தில் நீங்க எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே ஒரு வித வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். அடுத்தபடியாக ராசிநாதன் உங்கள் ஜீவனாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கார். இந்த நாலாம் இடம் அப்படிங்கும்போது என்ன விசேஷம் அப்படின்னா மூணை விட நாலு, அதாவது குரு வந்து மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. இந்த நேரத்தில் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மனை வாகனம் யோகம் உண்டாகும். எல்லாமே உண்டு. வெளியூர்ல வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு, அந்த முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் ரெண்டே ரெண்டு விஷயத்துல கவனமாக இருக்கணும். என்னென்னா தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில், உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ரெண்டுலையுமே கவனமாக இருந்தால் நல்லது. அதேமாரி எதனா வீடு வாங்கணும் மனை வாங்கணும்னு வில்லங்கம் இல்லாமல் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்கிறது நல்லதுங்க. இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எட்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பார்க்குறாரு. ஸோ உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. எதை சின்ன சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்தால் கூட அதெல்லாம் ஈஸியாக அப்படியே சமாளிச்சுன்னு போயிடுவீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பனிரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ விரயங்கள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்துட்டே இருக்கும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ராகு பகவான் விரயஸ்தானமாகி பன்னிரெண்டாம் இடத்துல குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். அதேமாரி கேது பகவான் ஞானக்காரகன் உங்களோட பகிர்வன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க. ஆறு பன்னிரெண்டு. ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த இதுக்கு ஏற்றபடி உங்களுக்கு இப்போ நடப்பு தசை நல்ல தசையாக இருந்தது அப்படின்னா அருமையான மிக அருமையான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி இந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். முயற்சிகளை விடவே விடாதீங்க. சரியா? உடம்பு அச உடலில் வந்து அசதி, சோர்வு எல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் ஒரு தூரம் எடுத்து வச்சுட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் அப்படியே ஆஸ் it is அப்படியே ரொட்டீன் ஒர்க்கை பரபரப்பாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். பரிகாரமாக டெய்லி என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ கம் கணபத்தையே நமக, ஓம் ஸ்ரீ கம் கணபத்தையே நமக, இதை நூற்றி ஏழு தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் ஒர்க்கை பண்ணுங்கள். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போங்க. நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு எள் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லிட்டு அந்த எள் தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாங்க உங்கள் பேருக்கு. அற்புதமான ஒரு மாற்றங்கள் இனிமையாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் குவியும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.